حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في.
லா துத்து சுபஹா, முட்டாள்களுக்கு தர வேண்டாம். அப்படின்னா யாரு வாங்கின காசை சரியாக செலவழிக்க மாட்டார்களோ, யார் சரியாக செலவழிக்காமல் வீண் விரயமாக செயல்படுவார்களோ, காசின் அருமை புரியாதவர்களோ, அல்லது ஆகாத வழிகளில் அனுமதிக்கப்படாத வழிகளில் எல்லாம் செலவழிப்பார்களோ, மடை அந்த மாதிரி மடையர்களுக்கு நீங்கள் காசு தர வேண்டாம் என்று சொல்லுகிறது. யாரும் வருத்தப்படக்கூடாது. கையேந்துகிற எக்கச்சக்கமான பேர் சரியான தேவையில் தான் கையேந்துகிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. ஏறத்தாழ குறைந்தபட்சம் ஒன் தேர்டாவது, மூணுல ஒன்றாவது யாசித்து பழக்கப்பட்டு விட்டார்கள், கையேந்துகிறார்கள். நிறைய பேர் போலிகளாக கையேந்துகிறார்கள். ஏதோ கேட்போம், கிடைப்பது கிடைக்கட்டும். தங்களினுடைய ஏற்கனவே இருக்கிற வங்கி சேமிப்புகளில் ஒரு பெரிய நிதியை வைத்திருப்பவர்கள் மென்மேலும் சேர்ப்பதற்கு கையேந்துகிற சூழல் நடக்கிறது. கையேந்துபவன் எல்லாமே தேவையிலே இருக்கிறான் என்று சொல்ல முடியாது. யாசிப்பவர்களிலேயும் கூட நாம் கொஞ்சம் யோசித்து தான் தர வேண்டும். லா தூத்து சுபஹா, அந்த மாதிரி உள்ள மடையர்களிடம் முட்டாள்களிடம் உங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிற உங்களின் மிகப்பெரிய துணையை, வாழ்க்கை துணையை, பணத்தை நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறது குர்ஆன். நம் உறவுகளிலே கூட அப்படி பல பேர் இருக்கலாம். அதாவது கேட்பதற்கு வெட்கப்படுவார்கள். எப்படி கேட்கறது, சொந்த பந்தம் வேற, நல்ல மரியாதையோட பழகிருக்கோம், ஜகாத்தை எனக்கு கொடுங்கன்னு ஏதாவது கேட்டா அவங்க ஏதாவது நினைப்பாங்க. அப்போ கொஞ்சம் மனசு வராமல் வெளியிலையும் சொல்ல முடியாம வாய் விட்டு கேட்காம நிறைய பேர் இருப்பாங்க. சொல்ல போனா அந்த மாதிரி உள்ளவர்களை விசாரித்து, அவர்கள் உறவுகளாக இருக்கலாம், ஊரில் உள்ளவர்களாக இருக்கலாம், எங்கன்னு விசாரிச்சு கொடுக்கணும். குர்ஆன் அந்த வார்த்தையவே பயன்படுத்துது. யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா மினத் தஅஃபுஃப். யார்கிட்டையும் வாய் திறந்து எனக்கு கொடுங்கன்னு அவங்க கேட்காததுனால நிறைய பேர் அவர்களை பணக்காரன் என்று எண்ணுவார்கள், பணக்காரன் என்று எண்ணுவார்கள்.
லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, நீங்க அடையாளத்தோடு அவங்களை தெரியலாம், அவர்கள் அடுத்தவர்களிடம் எனக்கு கொடு என்று கையேந்த மாட்டார்கள். லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, எல்லாருமே வந்து எனக்கு கொடுங்க ஜக்காத்து, எனக்கு கொடுங்க சதக்கான்னு கேட்க மாட்டாங்க. அப்போ அப்படி வறுமையிலே இருந்து கொண்டு வாய் திறந்து வெட்கத்தை விட்டு கேட்க நினைக்காத, கேட்க முடியாத, கேட்க கூச்சப்படுகிற ஜனங்கள் யார் என்று பார்த்து அவர்களின் முகவரி தெரிந்து யாருக்குமே தெரியாமல் கொடுத்தால் அல்லாஹ் இவருக்கு பன்மடங்கு கூலி தருவார். தண்டோரா போட வேண்டிய அவசியமே இல்லை. நான் அந்த ஃபேமிலிக்கு நான் தான் கொடுத்தேன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் அந்த கொடுப்பதை கூட மறைத்து கொடுத்தால் அது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது என்கிறார். பொதுவாக இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்ன கொடுத்தானோ அதை வைத்து நமக்கு மறுமை சாத்தியப்பட வேண்டும், மறுமையை நாம் அடைய வேண்டும். அல்லாஹ் எனக்கு காசு கொடுத்திருக்கிறான், காசின் மூலம் எனக்கு ஆகிரத்து வசப்பட வேண்டும். எனக்கு ஒரு பதவி கொடுத்தான், பதவி மூலம் எனக்கு ஆகிரத்து கிடைக்க வேண்டும். எனக்கு கல்வி கொடுத்தான், கல்வி மூலம் மறுமை கிடைக்க வேண்டும். கல்வியோ ஆற்றலோ மனித வளங்களோ காசு பணங்களோ என்ன இருந்தாலும் ரப்பு என்ன கொடுத்திருக்கிறானோ அதை வைத்து மறுமையை என்பது அடைய வேண்டும். அது என்னமோ கையில வர்ற வரையும் வள்ளல்களாக பேசுகிறார்கள், வந்ததுக்கு அப்புறம் உலகத்தின் மோசமான கருமிகளாக போய்விடுகிறார்கள், கஞ்சர்களாக போய்விடுகிறார்கள். ஒரு ஆயத்துல அல்லாஹ் நகைச்சுவையாகவும் அதே சமயம் நம்முடைய யதார்த்தத்தையும் பேசுகிற ஒரு வசனம் குர்ஆன்ல உண்டு. குல்லவ் அன்தும் தம்லிகூன ஹஸாயின ரஹ்மத்தி ரப்பி இதல்ல அம்சத்தும் ஹஷ்யத்தல் இன்ஃபாக். ரப்புட்ட இருக்கிற அளவு திரண்ட செல்வம் உங்க கையில இருந்தாலும் நீங்க சில பேர் செலவழிக்க மாட்டீங்க. காரணம் தீந்து போயிடும்னு பயப்படுவீங்க. கொஞ்சம் இருந்து தீந்து போறதல்ல, ரப்புட்ட இருக்கிற ஹசானா அளவு உங்கள் கையில இருக்கிறது. வானங்கள் பூமி எல்லா ஹசானாவும் இருக்கு. இதெல்லாம் அம்சத்தும் அப்ப கூட கொடுக்காம இழுத்து பிடிப்பீங்க. ஹஷ்யத்தல் இன்ஃபாக், அது தீர்ந்து போயிரும், செலவா போயிரும் என்று பயந்து நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். கொடுக்காதவர்களை பார்த்த குர்ஆன் இப்படி நிறைய எச்சரிக்கை வைக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அடிப்படையாக சில விஷயங்கள் ஜக்காத் விஷயத்துல மார்க்கத்தினுடைய மசாயில்களாக நாம் தெரிய வேண்டும் என்பதற்காக சில சட்டங்கள் மாத்திரம் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். ஜகாத்து கொடுப்பது ஒரு வருஷம் ஆனா அப்படின்னு சொல்றோம். ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம்ங்கிறது பிறை கணக்கு தான் இஸ்லாமிய அடிப்படையில். சில பேர் January to January, March to March நல்லா கணக்கு போடுவாங்க. அல்ல, ஏன்னா ஒரு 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 பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தாண்டும் போது ரெண்டுக்கு இடையில ஆறு மாசம் டிஃபரன்ஸ் வந்துடும். முப்பது வருஷம் ஆங்கில வருடத்திலே கடந்தால் ஒரு வருஷம் பிறை கணக்குல எக்ஸ்ட்ரா. ஒருத்தருக்கு வயசு முப்பது ஆங்கில கணக்கு படி, ஜனவரி பிப்ரவரி படி, இஸ்லாமிய கணக்கு படி வயசு முப்பத்தி ஒண்ணு, ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஆண்டும் பத்து நாள் அந்த அடிப்படையில். அப்போ ஹவுலானுல் ஹவுல் என்று சொல்லுகிற ஒரு வருடம் பூர்த்தியான பொருட்களின் மீது ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்கிற சட்டம். ஒரு வருடம் என்பது சந்திர கணக்குப்படி, பிறை கணக்கின்படி தானே ஒழிய இந்த கணக்குப்படி அல்ல, ஜனவரி பிப்ரவரி படி அல்ல. தெரிய வேண்டிய இரண்டாவது சட்டம், தங்கம் வெள்ளி ரெண்டிலையும் மார்க்கம் அளவு சொல்லி இருக்கிறது. அதைத்தான் நாம் பணமாக கொடுக்கிறோம். தங்கத்தை கருத்துல கொள்ளக்கூடாது. அது இன்னைக்கு விற்கிற விலையில ஒரு பதினோரு பவுன் தங்கம் இருந்தா தான் ஜக்காத்தே கடமைன்னா நிறைய பேர்த்துட்டு ஜக்காத்தே கடமையாகாது. அகில உலக அளவில் மார்க்க அறிஞர்களுடைய நிறைய ஃபத்வாக்கள், தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜகாத் கொடுப்பதற்கு அடிப்படை கணக்காக வெள்ளி கணக்கிடப்பட வேண்டும். வெள்ளிக்கு மார்க்கம் சொல்லுகிற அளவு அறுநூத்தி பன்னெண்டரை கிராம். அறுநூத்தி பன்னெண்டரை கிராமுக்கு இன்றைக்கு வெள்ளியினுடைய மதிப்பு இப்போ உள்ள மார்க்கெட் ரேட் வந்து கிட்டத்தட்ட எண்பது ரூபா, எண்பத்தி ஒரு ரூபா ஒரு கிராம் வெள்ளி. நீங்க அறுநூத்தி பன்னெண்டு இன்டு எண்பத்தி ஒண்ணுன்னு டிவைடு பண்ணா, பெருக்கி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பதாயிரம் ரூபாய் யாரிடத்தில் எல்லா தேவையும் போக, அடிப்படை தேவைகள் எல்லாம் போக, வீடு வாகனம் எல்லாம் போக ஒரு வருஷமாக அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குமானால் அவர்கள் மீதெல்லாம் ஜக்காத்து கடமை. ஐம்பதாயிரம் அதற்கு மேல். இதற்கு முன்னாலே வெள்ளியினுடைய மதிப்பு படி காசு குறைவாக இருந்தது. இப்போது ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது சில்லற வருது வெள்ளியினுடைய அளவை வைத்து பார்த்தார். அறுநூத்தி பன்னிரண்டரை கிராம் வெள்ளி அளவுக்கு. அப்படியானால் சுமார் ஐம்பதாயிரம் ரூபாயை ஒரு ஆண்டு முழுக்க தன்னுடைய எல்லா தேவைகள், தன் குடும்பத்தின் தேவைகள், தன்னுடைய வாகனம், அடிப்படை கட்டமைப்பு, வாழ்வாதாரம் எல்லாம் போக எஞ்சி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த தொகைகள்ல ஜக்காத்து கொடுத்தாக வேண்டும் என்பது சட்டத்தில கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நம்முடைய மேல உள்ள மூதாதையர்களுக்கு கொடுக்க முடியாது. தந்தை, தாத்தா, நன்னா, பாட்டனார், இப்படி ஒரு ஒரு மூல தொடர் இருக்கிறது அல்லவா, அந்த மூத்தோர்களுக்கு கொடுக்க முடியாது. அதே மாதிரி நம்முடைய பச்சிலங்கள்னு சொல்றோம்ல, நம்முடைய பிரிவுகள், மகன், மகனுடைய மகன், மகளுடைய மகன், நம்முடைய பேரன் பேத்தின்னு போகுதா இல்லையா, இவர்களுக்கு கொடுக்க முடியாது.
நம்முடைய உசூலுகள் என்ற மூலங்களுக்கும் தர முடியாது, ஃபுரூஉகள் என்ற நம்முடைய நம்மிடமிருந்து பிரிந்து போகிற தலைமுறைக்கும் தர முடியாது. கணவன் மனைவிக்கு தர முடியாது, மனைவி கணவனுக்கு தர முடியாது, காபிர்களுக்கு தர முடியாது, காபிர்களுக்கு ஜகாத் கொடுக்க முடியாது. அதுக்கு பேரு சதகா, நன்கொடை, அன்பளிப்பு, ஹிபா, அதெல்லாம் வேற. அது அப்படி வேண்டானால் செய்யலாம். ஜகாத்தினுடைய தொகையை நேரடியாக காபிர்களிடம் தர முடியாது. இவைகளெல்லாம் ஜகாத்தில் கவனிக்கப்பட வேண்டிய சட்டங்கள். சில பேரெல்லாம் இந்த ஆடு குர்பானி விஷயத்திலே அப்படித்தான், ஜக்காத்து விஷயத்திலே அப்படித்தான், குடும்பத்துக்கே ஒரு ஜகாத் அப்படின்னு சொல்லி, அதாவது மகன் டைம் பத்து லட்சம் ரூபா இருக்குது, அத்தா டைம் பத்து லட்சம் ரூபா இருக்கு, ஆனா குடும்பத்துக்கு ஒரு ஜகாத்து மட்டும் கொடுப்பாங்களாம். மகன் மீது தனியாக கடமையாகும். ஜகாத் அளவிற்கு அவன் காசு பணம் வைத்திருந்தால், பருவ வயதை தாண்டிய பையனாக இருந்தால் அவன் மீது தனியாக கடமை, தந்தை மீது தனியாக கடமை. இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஹோல்சேலா வீட்டுக்கு ஒரு ஜக்காத்து அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்வது இவர்களாக உருவாக்கி கொள்ளுகிற சட்டம். தனித்தனியாகத்தான் கடமையாகும். அதே போல சில பேர் சேர்த்து வைக்கிறேன் என்று சேர்த்து வைத்திருக்கிறார்கள். பிள்ளையுடைய நிக்காகுவுக்காக வைத்திருக்கிறேன், அல்லது நான் ஹஜ்ஜுக்கு போவதற்காக சேர்த்து வைத்திருக்கிறேன். அது கல்யாணம் நடக்கிற வரையும் அல்லது ஹஜ்ஜுக்கு போற வரையும் அந்த காசுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது நீங்கள் திருமணத்திற்கு சேர்த்து வைத்தாலும் சரி, ஹஜ்ஜுக்கு சேர்த்து வைத்தாலும் சரி, அவைகளுக்கு கொடுத்து தான் ஆக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, விற்பனைக்காக என்கிற நீயத்தோடு வாங்கி போடப்பட்ட மனைகள், காலி மனைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம், அதுல நாளைக்கு வீடு கட்டலாம்னு இருப்போம், நாமளே குடியேறுவதற்காக, அதுல ஜக்காத்து கடமை இல்லை. எவ்வளவு பெரிய இடமானாலும் எவ்வளவு பெரிய வீடானாலும் அதற்கு ஜக்காத்து இல்லை. கொஞ்சம் நல்ல விலை வந்தா வித்தரலாம் அப்படின்னு இன்வெஸ்டட் லேண்ட்ஸ் இருக்கா இல்லையா, அந்த மனைகள் விற்பனை அடிப்படையில் நிய்யத்தோடு வாங்கி போடப்பட்ட காலி மனைகளுக்கு இன்னைக்கு எவ்வளவு மதிப்போ அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். சில பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய் அடிப்படையில ஜக்காத்து கொடுக்க முடியாது. உடைய மார்க்கெட் ரேட் என்னவோ அவைகளுக்கு தகுந்தவாக, அல்லது கணக்கு வைத்து எப்போது விற்பனை செய்கிறோமோ அப்போது ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். நிறைய சட்டங்கள் ஜக்காத்தில கேள்விகள் நமக்கு உண்டு, பதில்கள் நமக்கு உண்டு. மார்க்கம் மொத்தத்தில் கொடுக்க முன் வர வேண்டும் என்று கூப்பிடுகிறது, அவ்வளவுதான். என்ன கிடைக்கும்? கொடுத்தது போக மிச்சம் உள்ள காசுக்கு பாதுகாப்புக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார். ஜக்காத்தை யாராவது கொடுத்துட்டா மிச்சம் உள்ள காசுக்கு அல்லாஹ் பொறுப்பு. ஆனா கொடுக்காம வச்சிருந்தா அந்த காசுக்கு அல்லாட்ட கேரண்டி இல்லை.
அச்சுறுத்துவதல்ல, இது குர்ஆன் ஹதீஸினுடைய வாக்கியம் அதுதான். ரெண்டாவது, கொடுத்தது போக மிச்சம் உள்ள காசுல அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். பரக்கத்தை கொடுத்துட்டான்னா அது வேற மாதிரி வேலை செய்யும். கொடுக்காமையே வச்சிருந்தா பரக்கத்து உள்ள போகாது. பரக்கத்து உள்ள போகலைன்னா அது சரியா நடக்காது. எனவே காசுக்கு கொடுத்தது போக மீதம் உள்ள பணத்திற்கு அல்லாஹ் கேரண்டி. மீதம் உள்ள பணத்திலே பரக்கத்திற்கும் இந்த மார்க்கம் கேரண்டி. மூணாவது, இஸ்தஅமலஹு ஃபில் கைர். இந்த கொடுத்தது போக யாராவது ஜக்காத்தை சரியா கொடுத்துட்டா கொடுத்தது போக மிச்சம் உள்ள காசு இருக்குமா இல்லையா? அல்லாஹ் நல்ல வழிகளில் அதை செலவழிக்க வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். கொடுக்காம இருக்கும்போது அது வேற மாதிரி செலவுல போகும். அது எப்படி செலவு பண்ண வைக்கணுங்கிறது அவன் கையில தான் இருக்கு. நல்ல வழிகளில் அந்த காசை கொண்டு போவார். இது ஜகாத்தினுடைய ஃபாயிதாக்கள்ல மூணாவது. நாலாவது, தெளிவா ஹதீஸ்ல வருகிறது, ஜகாத்தை சரியாக கொடுத்தவர்களுக்கு கபரிலே வேதனை இல்லை. இந்த நாலு அம்சம் தான் ஹிஃபதுல் மால், அல் பரக்கத்து ஃபில் மால், அல் இன்ஃபாக்கு ஃபில் கைர், லம் லா அஸாப ஃபில் கபர். நாலு வேதனை. கொடுத்தது போக மிச்சம் உள்ள பொருளுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு, கொடுத்தது போக மிச்சம் உள்ள பொருளிலே அல்லாஹ்வின் பரக்கத் ஏற்படும், மிச்சமுள்ள பொருளிலே நல் வழிகளில் அல்லாஹ் செலவழிக்க வைப்பான். நாலாவது, கபரிலே வேதனை இல்லை. இது எல்லாம் கருத்திலே கொண்டு ஜக்காத்து வழங்க வேண்டும். நீ எவ்வளவு தர வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவு செய்து சொல்லி இருக்கிறான். ஜக்காத்திலேயும் போரிலே கிடைக்கிற கனிமத்திலேயும் ஒருவர் மையத்தாக விட்டு சென்ற வாரிசு உரிமையிலேயும் யார் யாருக்கு எவ்வளவு என்பது நாம் முடிவு செய்ய வேண்டியதில்லை, ரப்புல் ஆலமீனே முடிவு செய்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் சரியான முறையில் ஜக்காத்தை வழங்க வேண்டும். வழங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் புனித ரமலான் ஆகும் என்பதை கருத்தில் கொண்டு அல்லாஹுவை வணங்கியும் வாழ்வோம், இல்லாதவர்களுக்கு வழங்கியும் வாழ்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காலமெல்லாம் வணக்கத்தையும் அடுத்தவர்களுக்கு வழங்குவதையும் செய்யும் நல்ல அடியார்களில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.